அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப ஸ்பெஷலான டாபிக். மிதுன ராசி மிதுன லக்கணம். புதன் பகவான் 5இல் 4இல் உச்ச பலத்தில் இருக்கிறார். அடுத்தது 5ஆம் இடத்துக்கு போவார். சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை நிலையிலிருந்து பெரிய அளவில் யோகத்தை ஏற்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு 6 விதமான மாற்றங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதுக்கு சில சூட்சும ரகசியங்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும். மிதுனத்திற்கு புதன் பச்சை கலர் மிகவும் ராசியாக இருக்கும். உங்களுக்கு யாரெல்லாம் நண்பர்களாக இருக்காங்களோ, யாரெல்லாம் ஆகாதவங்க இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கீரை வகை உணவுகள், அந்த பச்சை பட்டாணி செய்து கொடுங்கள். இந்த பச்சை பட்டாணி, இந்த கீரை வகை உணவுகள், பச்சை கலர் இருக்கிற உணவுகள் நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய புதனுடைய நிலை ஜாதகத்தில் வேறொரு நிலைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரைக்கும் பார்க்காத ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நடக்கிறது எல்லாமே பெரிய மேஜிக் மாதிரி நடக்கும். இந்த ஒரு செயல். அடுத்ததாக மலை பிரதேசங்களில் உள்ள மலை மேலே ஏறி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிறைய ஊர்கள் இருக்கு, அந்த கோயிலில் போயிட்டு வாங்க. மலையை குறிக்கக்கூடியது மேற்கு திசை. மேற்கு திசையை குறிக்கக்கூடிய ராசி தான் மிதுனம். உங்களுக்கு மேற்கு திசையை நோக்கி போகிற விஷயங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். மிக முக்கியமாக உங்களுக்கு 4ஆம் பாவம், 5ஆம் பாவம், 9ஆம் பாவம் நல்ல பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், காதலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிகழ்த்தும். நீண்ட தூர பயணத்தில் வெற்றி அடைவீர்கள். வெளிநாட்டு போய் படிப்பீர்கள். அந்த விஷயம் எல்லாமே டக்கு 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 டக்குன்னு எல்லாம் ஆக்டிவேட் ஆகி பாசிட்டிவான நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அது உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஏன்னா புதன் பகவான் மிக மிக அற்புதமான ஒரு நிலையில் இருக்கிறார். புதன் அடுத்தடுத்து நகரக்கூடிய இடங்களும் சாதகமான இடம். 5ஆம் இடம் சாதகம், 6ஆம் இடம் சுமாராக இருக்கும், 7ஆம் இடம் கொஞ்சம் சுமாராக இருக்கும், 8ஆம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், 9ஆம் இடம் சிறப்பாக இருக்கும். அப்போ புதனுடைய அடுத்தடுத்த மாதங்களில் உங்களுக்கு எல்லாமே ஏற்றத்தை கொடுக்கும். முழுமையாக கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வழி வாய்ப்புகள் இறைவன் கண் முன்னாடி காட்டுவார். அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கணும். 5 லட்ச ரூபா கடன் இருக்குது, 10 லட்ச ரூபா கடன் இருக்குது, 5 லட்ச ரூபா வருது, உடனே கடன் அடைக்கிறதுக்கான வழி என்னவோ பார்க்கணும். இன்னும் கடன் அடையாமே இருக்குது, கடனை அப்புறம் அடைச்சிக்கலாம், நம்ம வேறு ஏதாவது முயற்சி பண்ணலான்ற விஷயங்கள் வேண்டாம். இப்போதைக்கு அந்த வாய்ப்பு வந்துன்னா கிளியர் பண்ணிவிடுங்க. நீங்கள் நிம்மதியான நிலையை அடைந்து விட்டால் அதன் பிறகு பண வரவு உங்களுக்கு ஏராளமாக வந்து கொண்டே இருக்கும். பெரிய அளவில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்படியே அடுத்தடுத்து நடக்கிற நிகழ்வுகளே பார்த்தீங்கன்னா ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். மிக முக்கியமாக பச்சை கலர் அதிகமாக பயன்படுத்துங்க. பச்சை கலரில் ரூபா நோட்டு இருந்தாலும் அதை எடுத்து சேமித்து வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ 5 டைம் எழுதுங்க. 5ன்றது புதன், பச்சையும் புதன். பச்சை பேனால எழுதுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, மிகப்பெரிய உங்களுடைய கனவு இருக்கும். ஒரு சினிமா டைரக்டர் ஆகணும், ரைட்டர் ஆகணும், இந்த நாட்டுக்கு போகணும், கோடீஸ்வர நிலையை அடையணும், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும், இப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமையணும். இது வரைக்கும் பார்க்காத ஒரு நபராக இருப்பீங்க. ஆனால் வாழ்க்கை துணை இப்படி அமைஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு ஆசை விருப்பம் உங்களுக்கு இருக்கும். அந்த ஆசை விருப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் இறைவன். அதற்குரிய சூழ்நிலைகள், கதவுகள் அடுத்தடுத்தடுத்து உங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட்டு விடும். அந்த கதவுகள் திறக்கப்படும் போது வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும், மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும், மிக உயர்வான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், நேர்மறை சக்தியை நீங்கள் பெறுவீர்கள். எதிரிகள் உங்களை விட்டு விலகி போய் விடுவார்கள். இந்த எழுத்து வடிவம், எழுத்தில் எழுதக்கூடிய விஷயம் பிரபஞ்சம் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். என்னங்க, பஞ்சபூதம் நவகிரகத்துக்கு மேல பிரபஞ்சம்னு ஒன்று இருக்கு. டைரக்டா பிரபஞ்சம் நம்ம பேசும்போது பிரபஞ்சம், நவகிரகங்கள் வந்து மினிஸ்டர்ஸ், பஞ்சபூதம் எம்எல்ஏஸ். அப்போ வந்து அந்த பஞ்சபூதத்துக்கு நவகிரகத்துக்கு பிரபஞ்சமே நினைச்சா பிரபஞ்சம் நினைக்கிற விஷயத்த சாதிக்க முடியும். இப்போ டைரக்டா சிஎம் பார்க்குறோம், பிரபஞ்சம் தான் சிஎம், நவகிரகம் தான் மினிஸ்டர்ஸ், பஞ்சபூதம் தான் எம்எல்ஏ. ஒரு உதாரணமாக சொல்கிறேன் நான். அப்போ பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகும்போது அந்த எழுத்து வடிவத்தில் தான் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக முடியும். ஆனால் அந்த எழுத்து வடிவத்தை குறிக்கக்கூடியதே புதன் தான். அப்போ நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்க, என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க, அதை எழுத்து வடிவத்தில் எழுதி நீங்கள் அதை வந்து தொடர்ந்து 5 டைம் எழுதுங்க. காலைல எழுஞ்ச உடனே 5 டைம் எழுதுங்க. மிக முக்கியமாக ப்ளூ பேனா தவிர்த்துக்குங்க, பச்சை பேனா எழுதுங்க. ப்ளூ பேனாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. அது மிதுனத்துக்கு அவ்வளோ ஃபேவராக இருக்காது. இப்போ ராகு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறார். நிச்சயமாக நீண்ட தூர பயணத்தை நீங்கள் செல்வதற்கான கதவுகள் திறக்கப்படும். ராகு இருக்கிறது மேற்கு திசையை குறிக்கக்கூடிய இடம். இப்போ ராகு ராகுவோட நட்சத்திரத்துக்கு வரும்போது எல்லாம் கிளிக் ஆகிடும். ராகு ராகுவோட நட்சத்திரத்துக்கு எப்போது வருகிறார் என்றால் அடுத்த வருடம் பிப்ரவரிக்கு மேலே தான் வராரு. ஆனால் உங்களுக்கு அந்த ராகு நட்சத்திரத்துக்கு பூரட்டாதியில் இருக்கார். ராகு நட்சத்திரம் வந்த உடனே மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய மேஜிக் எல்லாமே அடுத்து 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 நடந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும்.
டிசம்பருக்கு பிறகே பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை தரமே வேற லெவலுக்கு போயிடும். 2026 உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கையா இருக்கும். பிடிச்ச மாதிரி வீடு, வாகனம், சொத்துக்கள், நீங்கள் நடத்த போகிற தொழிலில் நிறையா வேலை செய்யக்கூடிய ஆட்கள் உங்களுக்கு நிறைய ஆட்கள் இருப்பாங்க. உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் உங்கள் நண்பர்கள், ரொம்ப வறுமையில் இருக்கிற நண்பர்கள், கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணுவீங்க. அந்த லெவலுக்கு வர போகிறீங்க. நீங்கள் உதவி பெற்ற காலம் போய் உதவி செய்யக்கூடிய காலம் வரப்போகுது. அப்போ பல கோடி பல வழியிலிருந்து பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, மிகப்பெரிய உயர்வான உச்சபட்ச உச்ச நிலையை அடையிறதுக்கான வாய்ப்புகள், அனைத்து விஷயங்களும் அனைத்து கதவுகளும் அடுத்தடுத்தடுத்து திறக்கப்பட போகிறது. அந்த கதவுகள் திற